எச்சம். பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இஃது இரண்டு வகைப்படும். அவை பெயரெச்சம், வினையெச்சம். பெயரெச்சம். பெயரைக் கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். பெயர் கூட்டல் எச்சம். பெயரும் எச்சமும் சேர்ந்து வரும் தொடர். எடுத்துக்காட்டு, படித்த மாணவன். இது மூன்று காலங்களிலும் வரும். பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சத்தில் செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும். எடுத்துக்காட்டு, எழுதிய கடிதம். எழுதிய என்கின்ற செயலையும் இறந்த காலத்தையும் காட்டுகிறது. குறிப்பு பெயரெச்சத்தில் குறிப்பாக பண்பினை மட்டும் அறிய முடிகிறது. எடுத்துக்காட்டு, சிறிய கடிதம், நல்ல பையன். இவ்வாறு செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும். வினையெச்சம். வினையைக் கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு, படித்து முடித்தான். வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம். எழுதி வந்தான். இத்தொடரில் எழுதி எனும் சொல் செயலையும் இறந்த காலத்தையும் காட்டுகிறது. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாகக் காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம்.
குறிப்பு வினையெச்சம். மெல்ல வந்தான். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் மெல்ல எனும் பண்பினை மட்டும் குறிப்பால் உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். முற்றெச்சம். வள்ளி படித்தனள். இத்தொடரில் படித்தனள் எனும் சொல் படித்தாள் எனும் வினைமுற்றை தருகிறது. வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இங்கு படித்தனள் எனும் சொல் படித்து எனும் வினையெச்சப் பொருளை தருகிறது. ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம்.